எல்லோருக்கும் வணக்கம். நான் அறிந்தது இந்த சேனல் வந்து நான் இப்போ தான் என் பையன் தான் எனக்கு தொடங்கி கொடுத்தான். இதில் வந்து எனக்கு தெரிஞ்சது, நான் என்னோடய அனுபவத்தில் எனக்கு கிடைச்ச விஷயங்கள், என்னோட ஆன்மீக ஞானம், இதை பற்றி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த சேனலை பார்க்க போகிற, பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிங்க. இதை எல்லாருக்கும் பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு நன்றி பதிவு தாங்க. Thank you for watching.
யார் என்ன உதவி செஞ்சாலும் நன்றின்ற வார்த்தை சொல்லி பழகுங்க. அது ஒரு மந்திர சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றுற ஒரு மேஜிக். பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். யார் எந்த ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் நன்றி சொல்லுங்கள். Thank you.